பொங்கல் பரிசு தொகுப்பு ஜனவரி முதல் வாரத்தில் டோக்கன் விநியோகம் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் ஜனவரி முதல் வாரத்தில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கலை முன்னிட்டு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை அரசு ஆண்டுதோறும் வழங்கி வரக்கூடிய சூழலில் 2026ஆம் ஆண்டில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பு குறித்தான அந்த டோக்கன் ஜனவரி முதல் வாரத்தில் வழங்கப்படும் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பாக என்ன வழங்கப்பட உள்ளது என மக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் ஜனவரி முதல் வாரத்தில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
வணக்கம். பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகம் ஜனவரி முதல் வாரத்தில் தொடங்கப்படும் என தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு அரசு இந்த முறை பொங்கல் பரிசாக என்னென்ன வழங்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடம் அதிகரித்திருக்கிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கலை முன்னிட்டு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை ஆண்டுதோறும் அரசு வழங்கி வருகிறது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பாக என்ன வழங்கப்பட இருக்கிறது என மக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள். இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்போடு 3000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசின் தரப்பில் முடிவு செய்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் பொங்கல் பரிசு தொகுப்பை ஜனவரி முதல் அல்லது இரண்டாம் வாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்படும் நிலையில் தற்போது பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகத்தை பொறுத்தவரையில் ஜனவரி முதல் வாரத்தில் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
பொங்கல் பரிசு தொகுப்பு ஜனவரி முதல் வாரத்தில் டோக்கன் விநியோகம் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் ஜனவரி முதல் வாரத்தில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கலை முன்னிட்டு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை அரசு ஆண்டுதோறும் வழங்கி வரக்கூடிய சூழலில் 2026ஆம் ஆண்டில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பு குறித்தான அந்த டோக்கன் ஜனவரி முதல் வாரத்தில் வழங்கப்படும் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பாக என்ன வழங்கப்பட உள்ளது என மக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் ஜனவரி முதல் வாரத்தில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
வணக்கம். பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகம் ஜனவரி முதல் வாரத்தில் தொடங்கப்படும் என தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு அரசு இந்த முறை பொங்கல் பரிசாக என்னென்ன வழங்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடம் அதிகரித்திருக்கிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கலை முன்னிட்டு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை ஆண்டுதோறும் அரசு வழங்கி வருகிறது.
2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பாக என்ன வழங்கப்பட இருக்கிறது என மக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள். இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்போடு 3000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசின் தரப்பில் முடிவு செய்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் பொங்கல் பரிசு தொகுப்பை ஜனவரி முதல் அல்லது இரண்டாம் வாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்படும் நிலையில் தற்போது பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகத்தை பொறுத்தவரையில் ஜனவரி முதல் வாரத்தில் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.